aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் வரலாற்று ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நம்ம israel hamas மோதல் தொடங்கி பல மாதங்கள் ஆகிவிட்டது. நம்ம அப்டேட்கள் வந்து நம்ம பேசிகிட்டே இருக்கோம். இப்போ என்ன சூழல் நடந்துட்டு இருக்கு? பல கப்பல்கள் தாக்கப்பட்டதாகவும்லாம் செய்திகள் வருது.
ஹவுதிகள் வந்து புதுசாக ஒரு திட்டம் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். கடலை தாண்டி நிலத்தில் உள்ளே போகலாமா அப்படின்னு பிளான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணியிருக்காங்க, புதுசாக ஒரு வீடியோ வந்திருக்கு. என்ன வீடியோன்னா, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நகரத்தை போலவே ஒரு மாதிரி நகரத்தை உருவாக்கியிருக்காங்க. அப்படியே ஒரு டெமோ, அதாவது நம்ம டெமோ ப்ராக்டிஸ்ன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி ஒரு சிறிய நகரம் மாதிரி ஒன்றை உருவாக்கி அதில் உள்ளே பூந்து எப்படி போய் எந்த இடத்துல ஒளிஞ்சிக்கணும், எந்த இடத்துல இருந்து யார் அடிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் உள்ளே உட்காந்து தீவிரமான ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ப்ராக்டிஸ் வீடியோஸ்லாம் வெளியே வந்திருக்கு. வெளியே வந்திருக்குன்னா ரகசியமெல்லாம் வரல, ஹவுதிகள் வெளியிட்டது தான். பார்த்துக்கோ, அடுத்தால நாங்கள் இதுக்கும் ரெடி அப்படின்னு. இந்த இடத்தில் நாம் ரொம்ப பாராட்ட வேண்டியது ஹமாஸை கூட கிடையாது. hamas தன்னுடைய நாட்டு palestine மக்களுக்காக போராடுறாங்க, சந்தோஷம், அது அவங்களோட கடமை. hezbollah வுக்கும் ஹவுதிகளுக்கும் இதில் எந்த கட்டாயமும் கிடையாது, இவங்களும் உள்ள கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அவங்களும் கலந்துக்கிறாங்க அப்படின்றத நம்ம உண்மையிலே பாராட்டணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே அந்த மனிதாபிமான அடிப்படையில் உள்ளே வந்திருக்கிறாங்கன்றது ஒரு முக்கியமான செய்தி. இப்போ ரம்ஜான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ரம்ஜானும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நேற்றோ முந்தா நாள் இன்றைக்கோ ஸ்டார்ட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். மார்ச் 10ஆம் தேதி ரம்ஜான் ஸ்டார்டட். இன்னும் அந்த மக்களுக்கு தங்களது மதம் சார்ந்த கடமைகளை கூட நிறைவேற்றுவதற்கு வழிவகை இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு செய்தி இன்னொரு முக்கியமான செய்தி. ஏன்னா பொதுவாகவே வந்து ஒரு போர் இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருந்தால் கூட அந்தந்த நாடுகளில் ஏதாவது ஒரு மதத்தின் முக்கியமான பண்டிகை வருதுன்னு சொன்னால் அதுக்காகவாவது தற்காலிகமாக ஒரு போர் நிறுத்தத்தை அறிவிப்பாங்க. ஒரு கிறிஸ்மஸ் வந்துருச்சுப்பா அப்படின்னு சொன்னால் சண்டை போடுறது ரெண்டுமே கிறிஸ்டின் நாடாக இருந்தால் கூட சரி, இந்த கிறிஸ்மஸ்லேருந்து நியூ இயர் வர முடியட்டும், அந்த ஒரு 5 நாள் சண்டை வேணாம். இது பல வரலாற்றை புரட்டி பார்த்தோம்னா இது பல நாடுகளில் நடந்திருக்கும். சண்டை நடக்கும், அந்த பண்டிகை வரும், வந்த உடனே சரி அந்த பண்டிகைக்கு நிப்பாட்டி வச்சுருவாங்க. நிப்பாட்டி வச்சு பண்டிகை முடிஞ்சதுக்கப்புறம் சண்டை போடுவாங்க, மறுபடியும் சண்டை போடுவாங்க. அது கூட இங்கே நடக்கலை அப்படின்றது ரொம்ப ஒரு கேவலமான விஷயமாக தான் நம்ம பார்க்கணும். இப்போ இதன் மூலமாக எத்தனை நாடுகளுக்கு எவ்வளோ பெரிய சேதம், பொருட்சேதம், நஷ்டம் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். நீங்கள் ஒன்று கவனிச்சு பாருங்கள், இன்றைக்கி காலகட்டத்தில் எங்கேயோ நிறைய பேர் நம்மள்கிட்ட கேட்குறாங்க, அங்கே என்ன நடந்தால் நமக்கு என்னையா, அது அவங்க ஒரு பிரச்சனைன்னு. இப்படி நம்ம விலகவே முடியாது. உலகம் வந்து ஒரு குளோபல் வில்லேஜாக மாறியாச்சு. அப்படி மாறினதுக்கப்புறம் அங்கே அவனுக்கு தானே பிரச்சனை, எனக்கு என்ன பிரச்சனைலாம் எப்போ நம்ம சொல்ல முடியும்னா 1900ஓட ஆரம்ப கட்டத்தில் தான் சொல்ல முடியும். இரண்டாம் உலகப் போர் முடிஞ்சு அந்த இன்ஃபர்மேஷன் iran இப்போ வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த ஐடிபி iran வந்ததுக்கப்புறம் அப்படிலாம் நம்ம இருக்க முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நீங்கள் கோல்டோட ரேட் என்னன்னு கடந்த 10 நாளில் என்ன ரேட்டுன்னு பாருங்கள். ஒவ்வொரு நாளும் 500 ரூபாய் 1000 ரூபாய் ஏறிக்கிட்டே போகுது ஒரு சவரனுக்கு. ஏன் அப்படி ஏறுது? இங்கே israel hamas, அங்கே ரஷ்யா உக்ரைனு, ரெண்டு இடத்துல பெரிய சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. ஜெர்மன் போன்ற பல நாடுகள் என்ன பண்ணுறாங்க, டாலர் வேண்டாம் அப்படின்னு கோல்டை வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கோல்டை பெருமளவில் அவங்க வாங்குறாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கோல்டு ப்ரைஸ் ஏறிடும். கோல்டு ப்ரைஸ் ஏறினா நல்லது தானே சார், கோல்டு வச்சுருக்கவங்களுக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கோல்டு ப்ரைஸ் ஏறிச்சுன்னா பணத்தோட மதிப்பு குறையுதுன்னு அர்த்தம், விலைவாசி கூடுன்னு அர்த்தம். அங்கே சண்டை நடக்குதுன்னா இங்கே கத்திரிக்காய் விலை ஜாஸ்தி ஆகிடும். அங்கே சண்டை நடக்கும், அவன் டாலர் வேணான்ட்டு கோல்டு வாங்குவான், கோல்டோட விலை ஏறும். அங்கே கோல்டு விலை ஏறுனா இங்கேயும் கோல்டோட விலை ஏறும். போன மாதமும் அதுக்கு முந்தின மாதமும் இப்போ ஒரு சவரன் 46,000 ரூபாய் இருந்தது, இப்போ 50,000 ரூபா வந்துருச்சு ஒரு சவரன். ஒரு மாதத்துக்குள்ளே 5,000 ரூபாலாம் ஏறாது. அப்போ இப்படி மாறும்போது என்ன ஆகும், கத்திரிக்காய் விலையிலேருந்து வெங்காயம் விலை வர ஏறும். ஸோ இதை பார்த்துட்டு நம்ம சும்மா உட்காந்துட்டு இருக்க முடியாதுன்றது ஒரு கண்டிஷன். கிட்டத்தட்ட 5 மாதம் ஆயிடுச்சு. 30 நாள் ஒரு மாதம்னு கணக்கு போட்டால் கூட 5 மாதங்கள் கடந்து போயிடுச்சு. இந்த 5 மாதங்கள் கடந்தும் இந்த மோதல் ஒரு முடிவுக்கு வரவே இல்லை. israel வந்து ஆரம்பத்தில் வடக்கு பகுதியில் இருந்த வடக்கு gaza வில் இருந்தவங்களெல்லாம் சென்ட்ரல் gaza போனாங்க. சென்ட்ரல் gaza வுக்கு போனதுக்கப்புறம் அங்கேருந்து இங்கேயும் இருக்கக்கூடாது போங்கடான்னு சவுத்துக்கு போக சொன்னாங்க. சவுத்துக்கு போனதுக்கப்புறமும் இதுக்கும் பத்தாது, கான் யூனிஸ் வர வந்தாங்க. கான் யூனிஸும் பத்தாது, ராஃபாவுக்கு போங்க அப்படின்னு சொல்லி ராஃபாவுக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. இப்போ ராஃபாலையும் போட்டு அடிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது தான் செய்தி.
24 மணி நேரத்தில் முடித்து விடுவோம்னு சொன்ன நெத்தன்யாகு.
ஆமாம், நெத்தன்யாகு அக்டோபர் 7ஆம் தேதி 24 ஹவர்ஸில் என்ன பண்ணுறோம் பார் அப்படின்னாங்க. விட்டா 24 மந்த்ஸே போகும் போல இருக்குது. 24 வீக்ஸ் எல்லாம் தாண்டிடுச்சு. இப்போது 150 நாள் ஆகி இன்னும் அந்த ஒரு முடிவுக்கு வரலன்றதை விட israel வந்து ஒரு இன்ச்சு கூட வெற்றி பெறவில்லை அப்படின்னு தான் பார்க்கணும். இல்லை இவ்வளோ இடத்த தகர்த்துட்டாங்க, இதெல்லாம் வந்து வெற்றி இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா இதெல்லாம் வெற்றி கணக்கில் எடுக்க முடியாது. இதெல்லாம் ரவுடித்தனத்தில் தான் கணக்கில் எடுக்க முடியுமே தவிர வேறு எந்த பார்வையிலையும் அதை பார்க்க முடியாது. அவங்க பண்ணது பூரா என்ன பண்ணியிருக்காங்க, இருக்கிற வீடு, ஸ்கூலு, காலேஜு, ஹாஸ்பிட்டலு எல்லாத்தையும் இடிச்சு தள்ளியிருக்காங்க. அங்கங்கே பார்த்தீங்கன்னா அந்த பெண்கள் வந்து இடிபாடுகளுக்கு நடுவில் தங்களுடைய சகோதரர்கள் எல்லாரும் எங்கே போனாங்கன்னு தெரியாமல் தேடிக்கிட்டு அலையக்கூடிய காட்சிகளெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலில் இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பாரிஸில் கடைசியாக முதல் முறையாக america வே தலையிட்டு இதுக்கு மேலே முடியாதுப்பா அப்படின்னு வந்துட்டாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, america லையும் எலெக்ஷன் வரப்போகுது.
அப்படியே பைடன் வந்து ரொம்ப நல்லவராயிட்டார் அப்படின்னு நம்ம நினச்சிடக்கூடாது. இல்லை கமலா ஹாரிஸும் நல்லவங்களாயிட்டாங்க அப்படின்லாம் நம்ம நினைக்க முடியாது. இப்போ இந்தியாவில் எலெக்ஷன் வர்ற மாதிரியே அங்கேயும் எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ இரண்டு பெரிய ஜனநாயகங்களுக்கு ஒரே ஆண்டில் தேர்தல் அப்படிங்கிறது இந்த 2024 நம்ம வந்து முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு ஆண்டு. ஏன்னா உலகின் மிகப்பெரிய ஜனநாயகமாக என்று சொல்லப்படக்கூடிய ரெண்டு ஜனநாயக நாடுகளில் america மற்றும் இந்தியாவில் எலெக்ஷன்.
ஜனநாயகம் இருக்குதான்றது அது இன்னொரு பார்ட்டாக இருக்கு.
ஆமாம், அது அந்த கேள்விக்குள்ளே போனோம்னா அது வேறு மாதிரி போயிடும், அது சப்ஜெக்டே மாறி போயிடும். இப்படி இருக்கிற சூழலில் தான் பைடன் வந்து இந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு முதல் தடவையாக வேறு வழி இல்லாமல், ஏன்னா எலெக்ஷன்லாம் மக்கள் காரி துப்பிடுவாங்க. ஏற்கனவே வியட்நாமில் துப்புனதே இன்னும் தொடச்சி முடிக்கல அவங்க. அடுத்த ஈராக்கில் துப்புனதையும் இன்னும் தொடச்சி முடிக்கலை. அப்புறம் இப்போ இஸ்ரேலில் இன்னும் துப்பிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் ஓவராக துப்ப ஆரம்பிச்சிருவாங்கன்ற பயத்தில் தான் இந்த போர் நிறுத்தம் வரணும் அப்படி இப்படின்னு பாரிஸில் வச்சு பேச்சுவார்த்தை நடந்தது. ஒரு வாரத்தில் வந்துடும் அப்படின்னாரு. இப்போ அவர் சொல்ல தேதி முடிஞ்ச ஒரு வாரம் ஆகிப்போச்சு. அதுக்கு அதே மாதிரி கமலா ஹாரிஸும் பேட்டி கொடுத்தாங்க. அதுவும் விழலுக்கு இறைத்த நீர் மாதிரி போயிடுச்சுன்னு வச்சுக்கோமே. இப்போ அதுக்கு அடுத்தால கெய்ரோவில் ஒரு பேச்சுவார்த்தை கூப்பிட்டாங்க. அதுக்கு hamas போனாங்க, இவங்க வரவே இல்லை, மொத்தமாகவே காணாமல் போயிட்டாங்க. ஸோ மொத்தத்தில் இவங்க தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கிற வேலை என்ன, அந்த மக்களை எப்படியாவது ஒழிச்சு கட்டிடலாம் அப்படின்றது ஒரு பார்வை. இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இஸ்ரேல்லையும் இன்னும் 2 வருஷம் இருக்குது எலெக்ஷன் வர்றதுக்கு. 26 தான் அடுத்த எலெக்ஷன் இஸ்ரேலில். இப்போது இவர் வந்து போரை நிறுத்திட்டாருன்னு வச்சுக்கோங்க நெத்தன்யாகு. இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, america சொல்லிட்டாங்க, எல்லாரும் சொல்லிட்டாங்க அப்படின்னு போரை நிறுத்திடலான்னு முடிவு பண்ணி நிப்பாட்டினார்னா அசிங்கப்பட்டு போயிடுவார் அவங்க ஊரில். என்ன ஆகும்னா, ஏற்கனவே எதிர்கட்சிகள் வந்து குரல் எழுப்பிட்டு இருக்கிறாங்க, சொந்த கட்சியிலேயே இவருக்கு எதிர்ப்பு வலுத்துக்கிட்டே போகுது, இன்னும் நீங்கள் போற முடிக்கலைன்னு. இப்போ நமக்கு வேணால் இது வந்து சாதாரணமாக தெரியும், அவங்க நாட்டில் யோசிச்சு பாருங்கள், அவங்க நாட்டு மக்கள் எப்படி இருப்பாங்க, என்ன யோசனையில் இருப்பாங்க. 24 மணி நேரத்தில் காலி பண்ணிடுறேன்னு சொன்னார், இவ்வளோ நாள் ஆச்சு இன்னும் ஒன்றும் முடியலையே, எத்தனை வீரர்கள் செத்துருப்பாங்க அந்த குடும்பங்கள். இதெல்லாம் கணக்கு போட்டோம்னா என்ன ஆகும், இவர் போரை நிப்பாட்டினார்னா முதல் வேலை என்ன பத்திரிகைகளில் எழுதுவாங்கன்னா, கையால் ஆகாத பிரதமர், ஒரு சண்டையை இதை வந்து 150 நாள் கழித்து நிப்பாட்டுறதுக்கு பதிலாக முதல் நாளே சண்டையை ஆரம்பிச்சிருக்க வேணாமே, முதல் நாளே பேச்சுவார்த்தைக்கு போயிருக்கலாமே
நெத்தன்யாகு சுட்ட வடைகள் அது மாதிரி.
அப்படின்னு அங்கே எழுத ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இப்போ அக்டோபர் 7ஆம் தேதி நீ போனவன் 8 இல்லை 10 இல்லை 15 இல்லை அக்டோபர் கடைசியிலையாவது இந்த போகிற முடிவுக்கு கொண்டு வந்திருந்தேன்னா நீ கில்லாடிப்பா, எங்கால் சொன்ன மாதிரி வீரமாக போய் அடிச்சு காலி பண்ணி தூக்கிட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே முதல்ல ஒரு செட்டு ஹாஸ்டேஜ் வாங்கினதே 2 நாள் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம்னு போட்டு அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு 7 நாள் வர நிப்பாட்டி வச்சு அந்த டைமில் தான் வந்து ஒரு செட்டு ஹாஸ்டேஜஸை வாங்கினேன். மிச்சம் இருக்க ஹாஸ்டேஜஸையாவது நீ போய் காப்பாற்றினியா, அவங்கள மீட்டியா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. டெய்லி அதே தான் சொல்லிகிட்டு இருக்க, இன்னும் இதோ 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 வந்துட்டோம் இதோ வந்துட்டோம்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறிய அப்படின்னு சொல்லி எல்லாரும் எழுத ஆரம்பிச்சிருவாங்க. குரல் வலுக்க ஆரம்பிச்சிடும். நெத்தன்யாகு பதவி விலகணும் அப்படின்னு சொந்த கட்சியிலேயே வந்து வந்துடும். நம்பிக்கை இல்லாத தீர்மானம் வரிசையாக எல்லாம் வந்து பதவியை விட்டு தூக்கிடுவாங்க. பதவியை விட்டு தூக்குனாங்கன்னா அவருக்கு சிக்கல் வந்து இந்த போர் மட்டும் இல்லை, அவர் மேலே ஏகப்பட்ட கேஸ் வேறு இருக்குது கோர்ட்டில். அந்த பிரதமர் அப்படின்ற ஒரு இம்யூனிட்டியில் தான் அந்த கேஸெல்லாம் இன்னும் கையில் எடுக்காமல் வச்சுருக்கிறாங்க. அந்த பிரதமர் பதவி போயிருச்சு அப்படின்னு சொன்னால் உடனடியாக அந்த கேஸெல்லாம் ஹியரிங்க்கு வந்துடும். கேஸெல்லாம் ஹியரிங்க்கு வந்துன்னா மொத்தமாக உள்ளே போக வேண்டியதுதான். ஆக இந்த போரை நிறுத்தி தான் நெத்தன்யாகு சாப்டர் முடிஞ்சிச்சு. அதனால் அவர் நிப்பாட்ட மாட்டார். அதுதான் இங்கே இருக்கக்கூடிய சிக்கல். ஒரு தனி மனிதனின் அந்த சுயநலத்துக்காக ஆயிரக்கணக்கான மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க, லட்சக்கணக்கான மக்கள் துன்பத்தில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்றது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழல். இதுக்கு தாண்டி என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, hezbollah வடக்குலேருந்து தொடர்ந்து தாக்குதல் நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கோலன் ஹைட்ஸை தூக்கிட்டாங்க முதல்லயே. அதுக்கு அடுத்தால ஹைஃபான்னு ஒரு ஒரு ஏர்போர்ட் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிட்டி, அந்த ஏர்போர்ட்டெல்லாம் ஆட்சி துவம்சம் பண்ணிட்டாங்க. தொடர்ந்து அவர்களின் தாக்குதல்கள் முன்னேறிக்கிட்டே போகுது. israel படைகள் வடக்கிலிருந்து பின்வாங்கிக்கிட்டு தான் இருக்குது. அதாவது இங்கே இந்த ராஃபால தாக்குதல் ராஃபால தாக்குதல்னு சொல்லிக்கிட்டே இவங்க இருக்கக்கூடிய அதே சூழலில் அதே நேரத்தில் வடக்கை பார்த்தீங்கன்னா israel வந்து தன்னுடைய பகுதிகளை ஹெஸ்புல்லாவிடம் இழந்து கொண்டு இருக்குது. அது ஒரு முக்கியமான பிரச்சனை. இதை வந்து அவங்க வந்து மூடி மறைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க, அந்த செய்திகள் வெளிவராத மாதிரி. ஆனால் hezbollah தரப்பிலிருந்து வரக்கூடிய செய்திகளெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, வடக்கு israel வந்து இஸ்ரேலோட கையை விட்டு போய்கிட்டே இருக்குது. இந்த சண்டை இன்னும் எவ்வளவு நாட்கள் நீடிக்கிறதோ அந்த அளவுக்கு israel வந்து பொருளாதாரத்திலும் சரி, மற்ற வளர்ச்சிகளிலும் சரி அதல பாதாளத்தை நோக்கி போய்கிட்டே இருக்கு.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு அந்த ரொம்ப நன்றி.
நன்றி.